Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி குக்கரில் குழையாமல் எப்படி தம் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு தாங்க செய்ய போகிறோம். குக்கரில் பிரியாணி பண்ண தெரியும், ஆனால் தம் போட தெரியாது. நார்மலாக தம் போட்டு பிரியாணி செய்யணுன்னா நிறைய பேருக்கு வராது. ஆனால் இந்த மெத்தடில் செய்யுங்க, குக்கர்லேயே ஈஸியாக பிரியாணி தம் பிரியாணி செய்யலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு இன்ச் இஞ்சி, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்திலே ஒரு மீடியம் சைஸில் கால்வாசி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இது போல் நல்லா திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப ஃபைனாக வேண்டாம். அடுத்து நான் அரிசி வந்து ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன், அதாவது நானூறு கிராம் அரிசி. இன்றைக்கி புல்லட் அரிசியில் தான் நான் செய்கிறேன். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரிசியில். நீங்கள் நெக்ஸ்ட் முறை செய்கிறீங்கன்னா இந்த அரிசியில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம பிரியாணி செய்யலாம். அதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்ன ஒரு ரெண்டு பட்டை இலை, ஒரு ஒரு இன்ச்சு பட்டை, ஜாதி பத்திரி ஒன்று, கா ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ஒரு ஒம்பது சேர்த்துக்கோங்க. இதில் ஜாதி பத்திரி ரொம்பவே முக்கியம், பிரியாணிக்கு சுவை கொடுக்கறதே அது ஒன்று தான். நல்லா இதெல்லாம் வதங்கின பின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நீங்கள் அளவு தெரியல அப்படின்னா மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் எடுத்து இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வெங்காயம் வதங்குறது ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் கண்ணாடி பதத்தில் வதக்கின உடனே தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துடுவாங்க. அது போல் சேர்க்காம நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தால் தான் ஒரு பிரியாணிக்கு ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு வதக்கணும். அடுத்தது நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி, இல்லைன்னா நாலு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கின பின்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா நம்மளுக்கு டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின பின்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி ஓரளவு வதங்கின பின்ன நாம் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனம் எல்லாம் போயிடுச்சு, எண்ணெய் திரண்டு மேலே வருது. இப்போது மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா, அரை கைப்பிடி அளவு மல்லி. இதில் புதினா அதிகமாக போயிடுச்சுன்னா பிரியாணிக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்காது. அதனால அளவுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இரநூறு கிராம் காளான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
தயிர் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடலாம். மஷ்ரூம்லேருந்து நல்லா தண்ணி விடும். காளான் நல்லா தண்ணி விடுறதுனால எல்லா தண்ணியும் நல்லா வற்றி நல்லா கிரேவி பக்குவத்தில் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்க முடியும். அந்த அளவுக்கு நல்லா வேகணும். பாருங்கள், நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. நல்லா தொக்கு மாதிரி இருக்குது. இந்த டைமில் தான் நம்ம அரிசி தண்ணியெல்லாம் சேர்க்கணும். நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக வந்து வாஷ் எடுத்து போட்டுக்கங்க. பிரியாணிக்கு அரிசி ஊற வைக்கிறதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. நீங்கள் பாஸ்மதி அரிசி, புல்லட் அரிசி எடுக்கிறீங்க, நீங்கள் வெங்காயம் தக்காளி கட் பண்ணும்போது நீங்கள் ஊற வச்சா போதும். அந்த அரை மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊறினா உடஞ்சிடும், பிரியாணி குழஞ்சிடும். தண்ணி அளவு ரெண்டு கப் அரிசிக்கு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். டபுள் மெத்தடில் சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப குழஞ்சிடும். அதனால் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி போதுமான அளவு. இப்போ நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி நல்லா சுண்டணும். அதுக்கப்புறமா நம்ம தம் போடலாம். அது வரையும் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா வராது. இதில் ஒரு அரை லெமன் அளவு புழிஞ்சு விட்டுக்கோங்க. வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சி பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் அரிசியை தூக்கணுன்னு தண்ணி எல்லாம் அடியில் போயிடணும். அந்த அளவுக்கு வரணும். இப்போது நம்ம தம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மேலே வந்து நம்மளுக்கு ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நெய் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி இது போல் தடவி விட்டுடுங்க. இப்போ நம்ம குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சுருங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும், வீணாகிடும். நான் மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. விசில் இறங்குறதுக்கு முன்னாடியே எப்போதுமே எடுக்கக்கூடாது. விசில் ஃபுல்லாக இறங்குனதுக்கு பின்ன எடுங்க. நல்லா உதிரி உதிரியாக பூ போல் இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் பிரியாணி. எடுத்து பின்ன ஒரு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா இது போல் கிளறி கொடுத்து எடுங்க. அதே போல் பிரியாணியோ அரிசி இல்லை வெரைட்டி ரைஸ் எது நீங்கள் குக்கரில் செஞ்சாலும் நீங்கள் எடுத்தோடனே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இல்லைன்னா அந்த சூட்டுக்கே பிரியாணி நல்லா குழைய ஆரம்பிச்சிடும். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றின பின்ன அரிசியை வெட்டாமல் இது போல் ஓரமாக கிளறி கொடுங்க. சூப்பராக நம்மளோட காளான் பிரியாணி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் மற்ற பிரியாணிகளும் செய்யலாம். இந்த முறையில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.